வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? ஸோ உங்களது ராசி அதிபதி மூணில் இருக்காருங்க. மூணில் நிறைய இருக்கிறவங்க நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. சரி, பெரிய முயற்சிகள். அதுவும் சுக்கிரன் புதன் ஒன்றா இருக்கும்போது காதல் காதலுக்குரிய சமாசாரங்கள்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற. ஸோ அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது. ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் காதலுங்கிறது வந்து எப்போ வேணால் எப்படி வேணால் வரும். பட் இருந்தாலும் வந்து அதில் வந்து நிறைய தவறு நடக்குது. ஸோ அதை வச்சு சொல்கிறேன் நான். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, அதில் மாட்டிக்கிட்டு முழிச்சவன் தான் நிறைய, ஜெயிச்சவன் ரொம்ப கம்மிங்கிறதால சொல்கிறேன். மற்றபடி பார்த்துங்க. மற்றபடி நல்ல சிறப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் செலவுகளும் ஜாலியாக பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக இரண்டாம் அதிபதி சு ரெண்டாம் அதிபதி என்ன சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கலகங்கள், தேவையில்லாத இடத்துல உங்கள் ஃபோனை வந்து நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஃபோனை வந்து ரெக்கார்ட் பண்ணுறது, கேமரா வைக்கிற மாதிரி. இந்த ஃபோனை வச்சு சொல்லும்போது தான் இந்த லவ் டுடேவா ஒரு படம் வந்துருக்கு, போய் பாருங்கள், ரொம்ப காமெடியாக இருக்குது. ஒரு ஃபோனால் என்ன வேணா வருதுங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் ஃபோனை எங்கேயும் வச்சிடாதீங்க. உங்களது வண்டவாளங்கள் தண்டவாளம் ஏறிடும்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. என்னென்ன ஆகுங்கிறத அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பரவாயில்ல, ரங்கநாதன் பிரதீப் ரங்கநாதன் எனக்கு ஒரு கட்டிங் கொடுத்தாகணும். ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டேன் ஃப்ரீயாக, ஓகேவா. மற்றபடி நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான குரு அந்த ஏழில் வந்து அக்கிரமாக இருக்கார். ஸோ கொஞ்சம் தாய் தன் மனைவி சார்ந்த விஷயம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆள் இந்த கேம்னு வச்சுருங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் வந்து பெரிய வளர்ச்சிகள், பெரிய மாற்றங்கள்லாம் இருக்கும். பெரிய ஒரு பாப் ஒரு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி எல்லாமே உங்களுக்கு தானாக வரும். அதே நேரத்தில் வந்து உங்கள் நிறுவனம் சார்ந்த விஷயம் வந்து பெருத்த பேர் வருவதற்கான ஒரு வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். உங்களுக்கு ஒரு புத்துணர்வோடு ஒரு கு குதூகலத்தோடையும் இருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் அடுத்த வாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேற்றங்கள், ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெம்போடு இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய தெம்பு உங்களுக்கோட இருப்பீங்க. ரொம்ப சிறப்பு தாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த குரு சுக்கிரன் ஒரு பெரிய வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெரிய தொழில் வந்து ஒரு பெரிய ஒரு கான்ட்ராக்ட் எதிர்பார்த்துருக்கேன், பெரிய வருமானம் எதிர்பார்த்துருக்கேன், ஒரு பிளான் பண்ணி ஒரு இடத்துல வந்து அப்படி நிற்கிதுங்க, வந்துருச்சுன்னா ஒரு நான் வந்து பெரிய குரோர் பற்றி அடிக்கிற மாதிரி இல்லை இருக்குங்களா. ஸோ அந்த மாதிரி பிளான் தான் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆகும்? இருக்கிறவெல்லாம் எப்பா எண்பது லட்சம் பேர் இருப்பான் ஒரு ஆட்சியில். ம் எல்லோரும் அப்பா எனக்காகுமா எனக்காகுமான்றீங்க. புரியுது, பதட்டப்படாதீங்க. நீங்கள் வந்து kanni லக்னமாக இருந்து ஓகேங்களா, குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள், பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது நல்ல விஷயந்தான் ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு முயற்சிகளிலிருந்து ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும்.
மற்றபடி வந்து ஐந்து குழந்தைகள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள். ஐந்தில் வந்து சனி ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட சின்ன அதிருப்தி இருக்கும். அதுங்க நேராக பார்த்தவங்கள மதிக்க, நீங்கள் அதை இப்போ நேராக பார்த்தா வந்து பட் அந்த அன்பு பாசம்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? அது வெளிப்படுத்த தெரியலன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா வந்து சனிங்கிற கிரகம் வந்து ஒரு நெகட்டிவிட்டியை வந்து திடீர் திடீர்னு இது பண்ணும். அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் சிறப்பு தான். ஏன்னா புள்ள பார்த்தீங்கன்னு வைங்களேன், நல்லா படிப்பாங்க படிப்பான், ஆனால் அவனை முடிய வெட்ட மாட்டேன்றாங்க, எவ்வளோ பெரிய தாடியை வச்சு இப்படி சுற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லி புலம்புவாங்க. பையன் நல்ல பையன் தாங்க, ஆனால் பார்த்தா இப்பி பையன் மாதிரியே இருக்காங்க. அந்த காலத்தில் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஒரு கோஷ்டி தெரியுங்க, அதே மாதிரி இருக்காங்க, சாமியார் ஆயிடுவானோன்னு பயமாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புவாங்க. எங்கள் வீட்லேயும் புலம்புறாங்க. எங்கள் பையனும் அப்படி தான் தாடி வீசியாக சுற்றிட்டு இருக்கா. சொட்டா டே தாடி எடுறாலும் எடுக்கவே மாட்டேங்கிற அப்படி. ம் கேட்டால் ஃபேஷன்றானுங்க. ம் என்னவோ ம் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும். கொஞ்சம் அழுக்காக இருப்பாங்கன்னு வச்சுப்போம், வேறு ஒன்றும் கிடையாது. சனி வந்து ஐந்தில் இருக்கும்போது இந்த அழுக்கு பயலாக இருப்பான். ம் ஒழுங்காக குளிக்க மாட்டாங்க, மொபைலை நோண்டிக்கிட்டு பாத்ரூமிங் கக்கூஸ்லேருந்து மொபைலை கூட்டிகிட்டே போவானுங்க. ம் இந்த மாதிரி காமெடியெலாம் நடக்கும். சரி, நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டான். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ம் ஸோ அந்த மாதிரி வருத்தங்கள் தான், ரொம்ப பெரிய வருத்தங்கள் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன சிலுமிச வருத்தங்கள் தான் இருக்கும். ஆறாவது வீடு அஞ்சில் இருக்கும் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ செய்கிற வேலையில் வந்து நிறைய வேலை பேர்டன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபீல்லாம் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் வந்து தூள் கலப்பிடலாம். ம் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவியால் நல்ல ஒரு ஒற்றுமைகள், ம மனைவி விஷயங்கள் வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்கும். ஸோ நிறைய சேஞ்சஸ் எல்லாமே எதிர்பார்க்கலாம். ஒரு பெரிய அளவில் மாற்றங்கள்லாம் அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்க போனோம்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த பத்தாவது படிக்கிற வர குழந்தைங்களாம் கொஞ்சம் சுணக்கமாகவும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்த குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுவே நல்ல விஷயத்தை, எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பெரிய அளவில் வந்து மாற்றங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் டைவர்ஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் சுணக்கம் சோம்பேறித்தனம்லாம் இருக்கும். இது ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களும் வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷனு ஒரு இதாக இருக்கும். என் அப்பா எது கேள்வி கேட்டாலும் பதில் ஒழுங்காக சொல்ல மாட்டேன்றது அந்த மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். விட்டு கொடுங்க. ஸோ எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா. மற்றபடி வந்து பத்து தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி உங்கள் மொபைல் ஃபோன்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி. ஸோ பதினொன்றாம் அதிபதிக்கு வந்து ஐந்தாம் அதிபதி சனியுடைய பார்வை இருக்கும்போது நண்பர்கள் குழுவால் ஒரு சந்தோஷம் குதூகலம்லாம் இருக்கும். ஸோ பார்ட்டி கீட்டிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஃபன்னாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சார் என்ன சார் இது இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் மகளிர் அணி எல்லாம் சொல்கிறது எனக்கு கேட்குது. நீங்கள் நீங்கள் ஃபன்னாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒன்றும் ஃபன்னுன்னா குழந்தைங்கள ஒரு ஜாலி ஃபன்னு, பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுக்காரமாவோட உட்காந்து சீரியல் கதை பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்கன்னு வேணால் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு ஃபன்னு தானே. அது அதோட பெரிய கிக் என்ன வேறு என்ன இருக்குது? ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. என்னை பொறுத்தவரை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் ஒரே விஷயந்தான். காலையிலையோ சாயங்காலமோ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இறைவனை தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ சாமி கும்பிடுங்க. அதுக்குன்னு மணி ஆட்டிக்கிட்டு உட்காந்து தீபாரதனை காட்டிட்டு பூ போட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு விளக்கு ஏற்றி ஒரு வத்தி ஏற்றி வச்சுட்டு ஓரமாக உட்காந்து அமைதியாக, அமைதியில் தான் வந்து சாமியை கும்பிட முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டெல்லாம் போட்டு மணி அடித்து உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரனை தூங்க விடாமல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சாமி கும்பிட வேணாம். மற்ற டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக உட்காந்து சாமி கும்பிட ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.